மக்களே இங்கே பாருங்கள், இது வந்து வெளியில் வட இந்தியர்கள் விற்கிற பாத்திரம். ஒரு பாத்திரம் 100 ரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. இது நம்ம வீட்டு பாத்திரம். இதில் மேக்னெட் வச்சு காட்டுறோம் பாருங்கள். இது வந்து ஒட்டலை, ஏன்னா இது வந்து உண்மையான அலுமினியம். இதை பார்த்தீங்கன்னா கடையில் நம்ம பாத்திரம் 100 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்த பாத்திரம். இது இரும்பு பாத்திரம். இதில் மேக்னெட் ஒட்டது. ஒரே ஒரு தடவை மட்டும்தான் நம்ம இதை சமைச்சு பார்த்தோம். இதை சமைச்சு பார்த்தால பார்த்தீங்கன்னா இது கலர் மாறிடுச்சு. இதே மாதிரி 2 பாத்திரம் வாங்கிட்டு வந்தாங்க. இதுவும் பாருங்கள், மேக்னெட் வச்சு காட்டுறோம், ஒட்டுது. இந்த பாத்திரங்களை வாங்காதீங்க. வெளியே எங்கே விற்றாலும் 100 ரூபான்னு சொல்லி விற்கிறத எங்கேயும் வாங்காதீங்க மக்களே. இதை சமைச்சு சாப்பிட்டா உடலுக்கு கேடு. இதை நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அலுமினியம் உடலுக்கு நல்லதில்லை. இது இரும்பு பாத்திரத்தில் அலுமினியத்தை கோட்டிங் பண்ணியிருக்காங்க. நம்ம சில்வர் பாத்திரமே நல்லது. பிஃபோர் ஆஃப்டர் பாருங்கள். அந்த கடையில் சில்வர் பாத்திரமும் இருந்தது. நீங்கள் ஆனால் வாங்காதீங்க, எல்லாருக்கும் தெரிவிங்க, இதை வாங்காதீங்க.